அஞ்செழுத்தி லேபிறந்து அஞ்செழுத்தி லேவளர்ந்து அஞ்செழுத்தை போதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தி லோரெழுத் தறிந்து கூறவல்லிரேல் அஞ்சலஞ்ச லென்றுநாத நம்பலத்தி லாடுமே. விளக்கம்: இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. நாம் சொல்வது ஐந்தெழுத்து மந்திரம். ஆனால் வெறும் மந்திரத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்காமல், அந்த மந்திரத்திற்குள் இருக்கும் உண்மையான இறைவனை, அந்த ஒரு எழுத்தை உங்கள் மனதிற்குள் உணர்ந்தால், இறைவன் உங்கள் பயத்தை போக்கி உங்களுக்கு அருள் செய்வான். சுருக்கமாக, சடங்குகளை விட இறைவனை மனதிற்குள் உண்மையாக உணர்வதே மேலானது. அஞ்சுமஞ்சு மஞ்சுமே யனாதியான தஞ்சமே பிஞ்சுபிஞ்ச தல்லவோ பித்தர்காள் பிதற்றுவீர் நெஞ்சிலஞ்சு கொண்டுநீர் நின்றுதொக்க வல்லிரேல் அஞ்சுமில்லை யாருமில் லனாதியாகத் தோன்றுமே. விளக்கம்: உங்களை ஆட்டிப்படைக்கும் ஐந்து புலன்களின் தொல்லையோ, 5 உங்களுக்கு வெளியே இருக்கும் உலகப் போராட்டங்களோ, 6 ஆறு ஆதாரங்கள் அல்லது பகை உங்களை பாதிக்காது. எல்லாவற்றிற்கும் மேலான அந்த ஆதிப்பொருள் இறைவன் உங்களுக்குள் தானாகவே வெளிப்படும். உலக ஆசைகளிலும் பயங்களிலும் சிக்கித் தவிக்காமல் இறைவனை மனதில் நிறுத்தி தியானம் செய்யுங்கள். அப்படிச் செய்தால் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கி எக்காலமும் அழியாத இறைநிலை உங்களுக்கு புலப்படும். நீளவீடு கட்டுநீர் நெடுங்கதவு சாத்துவீர் வாழவேனு மென்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரே காலனோலை வந்தபோது கைகலந்து நின்றிடும் ஆலமுண்ட கண்டர்பாத மம்மைபாத முன்மையே. விளக்கம்: நிலையாமை, நாம் கட்டும் வீடும் சேர்க்கும் பொருளும் நிலையற்றவை. பற்று, உலகப் பொருட்களின் மீது அளவு கடந்த பற்று வைப்பது வீண். சரண், வாழ்வின் இறுதிப் பயணத்தில் இறைவனின் அருளொன்று தான் நமக்கு துணையாக வரும். அதனால் வாழும் காலத்திலேயே இறைச் சிந்தனையோடு இருக்க வேண்டும். கிரியை நிலை வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யரோடு பொய்யுமாய் மாடுமக்கள் பெண்டிர்சுற்ற மென்றிருக்கு மாந்தர்காள் நாடுபெற்ற நடுவர்கையி லோலைவன் தழைத்திடில் ஓடுபெற்ற தவ்விலை பெறாதுகாணுமுடலமே. விளக்கம்: நாம் சேர்க்கும் சொத்துக்களோ நம்மைச் சுற்றியுள்ள உறவினர்களோ மரணம் வரும்போது நம்மை காப்பாற்ற முடியாது. நாம் எவ்வளவோ ஆசைப்பட்டு வளர்த்த இந்த உடல் உயிர் பிரிந்தபின் மிகக் கேவலமான ஒரு பொருளாகவே கருதப்படும். ஏன் கிரியை நிலை? கிரியை என்பது செயலை குறிக்கும். மனிதன் உலகில் பல செயல்களைச் செய்தாலும் அந்தச் செயல்கள் அனைத்தும் நிலையற்றவை என்பதை உணர்ந்து இறையருளை தேடும் நற்செயல்களில் ஈடுபட வேண்டும் என்பதே இதன் உட்பொருள்.
ஓடமுள்ள போதெலாம் ஓடியே யுலாவலாம் ஓடமுள்ள போதெலாம் உறுதிபண்ணி கொள்ளலாம் ஓடமு முடைந்தபோது ஒப்பிலாத வெளியிலே ஆடுமில்லை கோலுமில்லை யாருமில்லை யானதே. விளக்கம்: நம்முடைய உடல் எனும் ஓடம் சீராக இயங்கிக் கொண்டிருக்கும் போதே நாம் இந்த உலகத்தில் விரும்பிய இடங்களுக்குச் சென்று வரலாம், வாழ்க்கையை அனுபவிக்கலாம். முன்னெச்சரிக்கை: உடல் ஆரோக்கியமாக இருக்கும் காலத்திலேயே அழியாத பேரின்பத்தை அடைய தேவையான நற்செயல்களையும் தவத்தையும் செய்து நம் நிலையை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருநாள் இந்த உடல் எனும் ஓடம் உடைந்து போகும், மரணம் நேரிடும். அப்போது நாம் ஒப்பில்லாத அந்த வெற்று வெளியிலே மறுமையில் தனித்து விடப்படுவோம். அந்த நிலையில் மேய்க்கின்ற ஆடுகளும் இருக்காது, கையில் பிடிப்பதற்கு கோலும் இருக்காது. அதாவது இந்த பூமியில் நாம் சேர்த்து வைத்த சொத்தோ சுற்றமோ நண்பர்களோ யாரும் நமக்கு துணையாக வரமாட்டார்கள்.
நாம் செய்த நல்வினை மற்றும் தீவினைகள் மட்டுமே நம்முடன் வரும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும் போதே நேரத்தை வீணாக்காமல் இறைவனையும் நற்பண்புகளையும் தேடிக்கொள்ளுங்கள். உடல் அழிந்த பிறகு நீங்கள் தனித்தே பயணிக்க வேண்டும். அப்போது உலகப் பொருட்கள் எதுவும் கைகொடுக்காது என்பதே இப்பாடலின் சாராம்சம்.
உற்பத்தி நிலை அண்ணலே யனாதியே யனாதிமுன் நனாதியே பெண்ணுமானு மொன்றலோ பிறப்பதற்கு முன்னெலாம் கண்ணிலானின் சுக்கிலங் கருவிலோங்கு நாளிலே மண்ணுளோரும் விண்ணுளோரும் வந்தவாறு தெங்கனே. விளக்கம் இந்த பாடல் ஒரு வியப்பை வெளிப்படுத்துகிறது. ஒரு சிறிய உயிரியல் நிகழ்வில் கரு உருவாக்கம், பிரபஞ்சத்தின் பேராற்றல், ஆன்மா எப்படி இணைகிறது என்பது மனித அறிவுக்கு எட்டாத ரகசியம். இறைவா, நீயே எல்லாவற்றுக்கும் தொடக்கம், நீயே இந்த உயிர் பிறக்கும் அதிசயத்தை நடத்துகிறாய் என்று சிவவாக்கியர் கூறுகிறார். உடல் தோன்றுவதற்கு முன் ஆண் பெண் என்ற பேதமில்லை. ஒரு சிறிய கருவில் பிரம்மாண்டமான உயிரும் உணர்வும் எப்படி வந்து சேருகிறது என்பது இறைவனின் பெரும் விளையாட்டு, லீலை. சிவவாக்கியரின் பாடல்கள் பெரும்பாலும் உருவ வழிபாட்டை தாண்டி உடலுக்குள் இருக்கும் மெய்ப்பொருளை தேடுவதைப் பற்றியே அமையும். ஞான நிலை பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை யாழிலே செபித்துவிட்ட மந்திரங்களெத்தனை மிண்டனாய்த் திரிந்தபோ திரைத்தநீர்கள் எத்தனை மீளவுஞ் சிவாலயங்கள் சூழவந்த தெத்தனை. விளக்கம் அக வழிபாடு, இறைவன் வெளியே எங்கும் இல்லை, அவன் நமக்குள் இருக்கிறான் என்பதை உணர்வதே உண்மையான ஞானம். சடங்குகளின் எல்லை, மலர் தூவுவது, மந்திரம் சொல்வது, தீர்த்தம் ஆடுவது, கோயில் வலம் வருவது போன்றவை ஒரு தொடக்க நிலை பக்தனுக்குத் தேவையானது. ஆனால் நானே அவன், அகம் பிரம்மாஸ்மி என்கிற நிலையை எட்டிய பிறகு இந்தச் சடங்குகள் அர்த்தமற்றவை ஆகிவிடுகின்றன. அனுபவம், இத்தனை காலம் நான் செய்ததெல்லாம் வெறும் பொருட்செயல்களே, உண்மையான இறைவனைக் காண என் உள்ளத்தையே நான் பார்த்திருக்க வேண்டும் என்கிற ஒரு ஞானியின் சுய ஒப்புதல் வாக்குமூலமாக இந்த பாடல் அமைகிறது. இறைவன் கல்லிலும் செம்பிலும் இல்லை, அவன் அன்பிலும் அறிவிலும் உன் உள்மூச்சிலும் இருக்கிறான் என்பதே சிவவாக்கியர் சொல்லும் செய்தி. அண்டர்கோ நெருப்பிட மறிந்துணர்ந்த ஞானிகாள் பண்டறிந்த பான்மைதன்னை யாரறிய வல்லரே விண்டவேதப் பொருளையன்றி வேறுகூற வகையிலா கண்டகோயில் தெய்வமென்று கையெடுப்பதில்லையே. விளக்கம் உள்நோக்கிய பயணம், இறைவன் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். ஆனால் ஞானிகள் அவனை தங்கள் உயிர்ப்புள்ள உடலில் உள்ளம் பெரும் கோயில் உணர்கிறார்கள். உருவ வழிபாட்டிற்கு அப்பால், இந்த பாடல் உருவ வழிபாட்டை தவறு என்று சொல்லவில்லை. மாறாக அதுவே இறுதி நிலை அல்ல என்கிறது. தெய்வம் வெளியே இல்லை, உனக்குள்ளே இருக்கிறது என்ற அத்வைத உண்மையை வலியுறுத்துகிறது. அனுபவ அறிவு, வேதங்கள் சொல்வதைக் கேட்பதை விட இறைவனை தனக்குள் உணர்வதே பண்டறிந்த பான்மை எனப்படுகிறது. ஒரு சிறு விளக்கம் திருமூலர் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று பாடியவர். அந்த தத்துவத்தின் தொடர்ச்சியாகவே இந்த பாடலையும் அணுக வேண்டும். கண்ணால் காணும் கோயில்களைக் காட்டிலும் கருத்தால் அறியும் இறைவனே நிலையானவன் என்பது இதன் சாரம். நெருப்பை மூட்டி நெய்யைவிட்டு நித்தனித்த நீரிலே விருப்பமொடு நீர்குளிக்கும் வேதவாக்கியங் கேளுமின் நெருப்பு நீரு மும்முளே நினைத்துகூற வல்லிரேல் சுருக்கமற்ற சோதியைத் தொடர்ந்துகூட லாகுமே. விளக்கம் இந்த உலகம் அழியக்கூடியது, ஆனால் அழியாத இறைவனை வெளியில் தேடி அலைவதை விட உங்கள் உடலுக்குள்ளேயே தேடுங்கள் என்கிறார் சித்தர். நெருப்பு, ஞானக்கனல், குண்டலினி, நீர், தியானத்தில் கிடைக்கும் பேரின்ப அமிர்தம், சோதி, நமக்குள் இருக்கும் ஆத்ம ஒளி. வெளியே தீ மூட்டி யாகம் வளர்ப்பதை விட அகத்தில் ஞானத்தீயை வளர்ப்பதே இறைவனை அடையும் எளிய வழி என்பது இப்பாடலின் சாரமாகும்.
யாட்டிலாத பரமனை பரமலோக நாதனை நாட்டிலாத நாதனை நாரிபங்கர் பாகனை கூட்டிமெள்ள வாய் புதைத்து குணுகுணுத்த மந்திரம் வேட்டக்காரர் குசுகுசுப்பை கூப்பிடா முனின்றதே. விளக்கம்: இறைவன் என்பவன் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவன், எங்கும் நிறைந்தவன். அவனை அடைய பெரிய ஆரவாரங்களோ சத்தமான மந்திரங்களோ தேவையில்லை. ஒரு வேட்டைக்காரன் எப்படி மிகக் கவனமாக சத்தம் எழுப்பாமல் ரகசியமாக பதுங்கிச் சென்று இரையை நோக்குகிறானோ, அதுபோல யோகிகள் தங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி வெளியே சத்தம் வராமல் உள்ளுக்குள்ளேயே இறைவனை தியானிக்கிறார்கள். வாய் புதைத்து குணுகுணுத்தல் என்பது மூச்சுக்காற்றோடு கலந்து சொல்லப்படும் சோகம் போன்ற மந்திரங்களை குறிக்கும். இப்படி புற உலகச் சத்தங்கள் இன்றி உள்ளுக்குள் ரகசியமாக குசுகுசுப்பாக இறைவனை தேடும்போது அந்த பரம்பொருள் நம் முன்னே வந்து நிற்பார் என்பதே இந்த பாடலின் சாராம்சம். இறைவன் ஆரவாரத்தில் இல்லை, அமைதியிலும் ஆழமான உள்முகத் தேடலிலும் மௌனத்திலும் இருக்கிறான். தரிசனம் செய்யதெங்கி லேயிளநீர் சேர்ந்தகார நங்கள்போல் ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்டனன் ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்டபின் வையகத்தில் மாந்தர் முன்னம் வாய்திறப்ப தில்லையே. விளக்கம்: இறைவன் வரும் வழி தென்னை மரத்தில் வேர் வழியாக நீர் ஏறி காய்க்குள் இளநீராக மாறுவதை யாராலும் பார்க்க முடியாது. அது இயற்கையின் ரகசியம். அதுபோலவே இறைவன் ஒரு அடியவரின் மனதிற்குள் நுழையும் விதம் மிகவும் ரகசியமானது மற்றும் நுட்பமானது. மாற்றம்: இறைவன் உள்ளே புகுந்ததும் அடியவரின் உள்ளம் புனிதமான கோயிலாக மாறிவிடுகிறது. மௌனம்: இளநீரின் சுவையை அனுபவிப்பவர் எப்படி அந்தச் சுவையில் திளைத்திருப்பாரோ, அதுபோல இறைவனின் தரிசனம் கிடைத்தவர் அந்த பேரின்பத்தில் ஆழ்ந்து விடுவார். அந்த அனுபவம் சொல்லுக்கு எட்டாதது என்பதால் அவர் உலக மனிதர்களிடம் அது குறித்து வீணாக பேசுவதோ அல்லது வாதிடுவதோ இல்லை. அவர் மௌன நிலை அடைந்துவிடுகிறார். பாடலின் உட்கருத்து: உண்மையான ஆன்மீக அனுபவம் என்பது வெளியே காட்டும் ஆரவாரம் அல்ல, அது உள்ளுக்குள் நிகழும் ஒரு அமைதியான மாற்றம். அந்த பரவச நிலையை அடைந்தவர்கள் அமைதியையே மொழியாகக் கொள்வார்கள்.
மாறுபட்டு மணிதுலக்கி வண்டிநெச்சில் கொண்டு போய் ஊறுபட்ட கல்லின்மீதே யூற்றுகின்ற மூடரே மாறுபட்ட தேவரு மறிந்து நோக்கு மென்னையும் கூறுபட்டு தீர்க்கவோ குருக்கள்பாதம் வைத்ததே. விளக்கம்: சடங்கு விமர்சனம்: பலர் கற்களைச் செதுக்கிச் சிலையாக்கி, அவற்றுக்கு தேன், பால், நீர் ஊற்றி, மலர் சூட்டி பூசை செய்கிறார்கள். இதையே பெரிய சாதனையாக நினைக்கிறார்கள். ஆனால் வெறும் கல்லுக்குச் செய்யும் இந்த புறப்பூசைகள் மட்டும் ஒருவரை இறைவனிடம் சேர்த்துவிடாது என்று திருமூலர் கூறுகிறார். அகத் தரிசனம் மறிந்து நோக்குதல் என்பது வெளியே அலைந்து திரியும் மனதை உள்ளே திருப்பி தனக்குள்ளேயே இருக்கும் இறைவனை காண்பது. இப்படி தன்னை தான் உணர்ந்த நிலையை திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். குருவின் மகிமை: கல்லுக்கு பூசை செய்யும் அறியாமையில் மூழ்கிக் கிடக்காமல், நான் யார்? இறைவன் யார்? என்ற உண்மையை எனக்கு உணர்த்தியவர் என் குரு. அவர் என் அறியாமையை பிளந்து, எனக்குள் ஒளியை ஏற்றினார். அவரது திருவடிகள் என் மீது பட்டதால் நான் தெளிவடைந்தேன். பாடலின் உட்கருத்து: உயிரற்ற கல்லில் இறைவனை தேடுவதை விட, உயிருள்ள உனது உடலையே கோயிலாக கொண்டு, உள்ளே உறையும் இறைவனை காண வேண்டும். அதற்கு ஒரு மெய்ஞான குருவின் வழிகாட்டுதல் அவசியம்.